இதை மீறி சுப்ரீம் கோர்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, சுப்ரீம் கோர்ட் சபட்டிலே தப்பு சப்புன்னு அடிக்கும். ஏற்கனவே
வந்து DA சம்மந்தமாக சொல்லிட்டீங்க தீர்ப்பு, அப்புறம் பணம் எப்படி சேகரிக்கிறது அப்படின்றதையும் சொல்லிட்டீங்க. இந்த தீர்ப்பு எடுத்து அவங்க அப்பீல் போவாங்களா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவதுங்க, இப்போ இதில் வந்து என்னென்னா, அவங்க ஒரு சீராய்வு மனு போட்டாங்கல்ல, இந்த சீராய்வு மனு சம்மந்தமாக இதில் வந்து தீர்ப்பில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது.
ம் ம்
அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஏற்கனவே நீங்கள் வந்து டிவிஷன் சிங்கிள் ஜட்ஜினுடைய ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து டிவிஷன் பெஞ்சில் கேஸ் போடும்போது இந்த வாதத்தை தான் வச்சிங்க, 20A படி கொடுக்க முடியாது, பணம் இல்லைன்னு தான் வச்சிங்க.
ம் ம் ம்
நாங்கள் வந்து இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் திருப்பி திருப்பி வந்து இதை சொல்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி அந்த மனுக்களை எல்லாம் தள்ளுபடி பண்ணிட்டு சிங்கிள் ஜட்ஜுடைய ஜட்ஜ்மெண்ட்டை உறுதிப்படுத்தணும்.
ம் ம்
திருப்பி இதே சுப்ரீம் கோர்ட்லையும் போய் சொன்னீங்க, சுப்ரீம் கோர்ட்டும் உங்க எஸ்எல்பியை டிஸ்மிஸ் பண்ணிருச்சு.
ம் ம்
திருப்பி நீங்கள் ரிவ்யூ பெட்டிஷன் போட்டு, ரிவ்யூ பெட்டிஷன் ஒன்று போட்டால் புது பாயிண்ட் எதையாவது சொல்லணும்.
ம் ம்
ஆனால் திருப்பி ஏற்கனவே நாங்கள் டிசைட் பண்ண விஷயத்த, ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் டிசைட் பண்ண விஷயத்த மறுபடியும் ரிவ்யூ பெட்டிஷன் போட்டு மறுபடியும் ரிவ்யூ பெட்டிஷன் அதே மேட்ரை வந்து சொல்றதுங்கிறது வந்து சட்டப்படியே தப்பு.
ம்
அது கோர்ட் தெளிவாகவே என்ன சொல்லிச்சுன்னா, the grounds argued by the learned advocate general would also not fall within the contours of the grounds of ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் போடணும்னா என்ன விதிமுறைகள்னு கோர்ட்லாம் சொல்லி வச்சிருக்குது.
ம் ஆ ம்
நீங்க விதிமுறைகளுக்கு பிறகு நான் சொன்னதே திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்குது. இதுலே சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் டிசைட் பண்ண விஷயம்னு.
ம்
ஒருவேளை இதை மீறி சுப்ரீம் கோர்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, சுப்ரீம் கோர்ட் சபட்டிலே தப்பு சப்புன்னு அடிக்கும். ஏற்கனவே எம்டிசி கேஸில் ஒரு கேஸில் 5 லட்சம் ரூபாய் அபராதம் போட்டான்.
5 லட்சம் ரூபா அபராதம்.
அதாவது சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஒர்க்கருக்கு வந்து பென்ஷனை கொடுக்கறதுக்கான உத்தரவு போட்ட பிறகு அந்த அரியர்ஸை மட்டும் கொடுத்துட்டு மறுபடியும் சுப்ரீம் கோர்ட் போனான்.
ஆமாம்.
ஏன்னா டிசைட் பண்ண விஷயத்துல மறுபடியும் மறுபடியும் நீ எதுக்கு வர்றேன்னு 5 லட்சம் ரூபாய் அபராதம் போட்டான்.
ம் ம் கட்டிட்டு வந்தாங்க இவங்க.
கட்டிட்டு வந்தானுங்க.
கரெக்ட்.
அதனால இந்த குறைஞ்ச, அதாவது அந்த அரசு உண்மையிலே ஒரு நியாயமான அரசா இருந்தா, ஒரு வெக்கம் மானமெல்லாம் உள்ள அரசா இருந்தா உடனே இந்த தீர்ப்பு எடுத்துட்டு கொடுக்கணும்.
ம் அமுல்படுத்தணும்.
மறுபடியும் இவங்க போனாங்கன்னு வச்சுக்கோங்க, உண்மையிலே அதை போன்ற அசிங்கமானது வேற எதுவுமே இல்லை.
வேறு
அப்படியே போனா கூட சுப்ரீம் கோர்ட் போன வேகத்திலே வந்து திருப்பி அனுப்பிச்சிடும்.
திரும்பி வரும்.
இதனுடைய விளைவு என்னன்னா, மேலும் மேலும் அரியர்ஸ் தொகை கூடி பெருமளவுக்கு அவங்க கொடுக்க வேண்டியதான் வரும். இப்போ என்னன்னா அரியர் உட்பட கொடுக்கணும்னு தீர்ப்பாயிடுச்சு.
தீர்ப்பாயிடுச்சு.
அது மட்டும் இல்லை, இப்போ 1/9/2016க்கு முன்னாடி ரிட்டையர் ஆன தொழிலாளிகள் இருக்காங்கல்ல, உங்களுக்கு எனக்கு எல்லாத்துக்குமே பே கமிஷன் அடிப்படையில் எல்லாம் ஏற்கனவே ஜிஓ அடிப்படையில் தான் அவங்களுக்கு உயர்த்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ம் ம்
நம்முடைய பேசிக் பென்ஷனையும் உயர்த்தி எல்லாத்தையும் ஒரே டிஏக்குள்ள கொண்டு போடணும்.
DA கொடுக்கணும். DA கொடுக்கணும்.
இதெல்லாம் தான் அந்த தீர்ப்பினுடைய சாராம்சங்கள்ல இருக்குது.
கரெக்ட். ஆ
அதனால நிச்சயமா இவங்க சுப்ரீம் கோர்ட் போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. உண்மையிலே ஒரு நல்ல அட்வொகேட் ஜெனரலா இருந்தா, அட்வொகேட் ஜெனரல் உண்மையிலே அரசாங்கத்துக்கு நல்ல ஆலோசனை சொல்ற அட்வொகேட் ஜெனரலா இருந்தா, ஒரு நல்ல வக்கீல் டீம் இருந்தா, நல்ல அதிகாரிகளாக இருந்தாங்கன்னா இதெல்லாம் படிச்சு பார்த்துட்டு அமுல்படுத்துறதை தவிர இவங்களுக்கு வேற வழி இல்லை.
ம். ம் ம் அமுல்படுத்தணும், வேற வழி இல்லை.
அமுல்படுத்தி தான் ஆகணும்.
சரி.
சுப்ரீம் கோர்ட் போறதுக்கான வாய்ப்புகள் 95, 99% கிடையாது.
ம்.
போனா வீம்புக்கு போறதா தான் அர்த்தம்.